Mercury viewers எல்லாருக்கும் வணக்கம். சமீபத்தில் நீயா நானா ஒரு கப்பல் வந்து சொல்லியிருப்பாங்க, அவர் பேச்சுலராக இருக்கிறது பரவாயில்ல, எனக்கு ஒரு கப் காஃபி கூட அவர் போட்டதெல்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணி பேசியிருப்பாங்க. அவங்ககிட்ட தான் இன்னைக்கு பேச போகிறோம். வணக்கம்,
ஒர்க்கிங் தான், அவரும் ஒர்க்கிங் தான். எல்லாமே மார்னிங் எழுந்ததுலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் எல்லா ஒர்க்கும் நான் பார்ப்பேன். வீக்லி ஒன்ஸ் எனக்கு முன்னாடி சீக்கிரம் எழுந்து ஒரே ஒரு காஃபி மட்டும் போட்டு கொடுத்துரு. அதை சொல்லியே சொல்லிட்டேன் சார், நான் சொல்லியும் நடக்கல.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
சூப்பராக இருக்கீங்க. ஸோ எந்த ஊர் நீங்கள்? உங்களை பற்றி சொல்லுங்கள்.
நான் வந்து கும்பகோணம்.
கும்பகோணம். ஓகே
கும்பகோணத்துலேருந்து ஒர்க்காக சென்னை வந்தேன்.
ஓகே.
ஃபர்ஸ்ட் வந்து பெங்களூரில் இருந்தேன். அப்புறம் சென்னையில் இங்கே மாற வேண்டிய சூழ்நிலை, சரின்ட்டு சென்னை வந்தேன். ஸோ இவங்களை மீட் பண்ணதும் அந்த ஃபர்ஸ்ட் கம்பெனியில் தான்.
ஓ
ஸோ அந்த கம்பெனியில் மீட் பண்ணி லவ் ஆகி மேரேஜ் ஆகி இப்போ இங்கே இருக்கேன்.
ஆ, ஸோ இது லவ் மேரேஜ் பக்காவான.
லவ் மேரேஜ் பக்கா லவ்.
கல்யாணம் எத்தனை வருஷம் ஆகுது?
4 இயர்ஸ் ஆகுது.
4 இயர்ஸ் ஆயிடுச்சு. Okay, nice. First கேள்வியே, கொடுக்காரா காஃபி போட்டு கொடுத்தாரா ஷோக்கு அப்புறம்? ஓ அப்படியா?
கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லை, எனக்கு முன்னாடி எழுந்து என்ன எழுப்புறாரு இப்போ.
ஓ நைஸ். அப்போ இதை பத்தி பேசலாமே. ஷோக்கு அப்புறம் என்னங்கெல்லாம் மாற்றங்கள் வந்திருக்கு அவர்கிட்ட?
அதான் மெயின், அவர் வந்து எல்லாமே செய்வார். நான் ஷோவில் சொன்ன மாதிரி தான்.
ஓகே.
நிறைய பேர் செய்யாமல் இருக்காங்க, அப்படிலாம் இல்லாமல் இவர் எல்லாமே எனக்காக செய்வார்.
ம்.
பட் எனக்கு வந்து நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம ஜாலியாக இருப்போம், எழுந்தோன்னு நமக்கு அம்மா தான் எல்லாமே செய்வாங்க இல்லையா, அதெல்லாம் எனக்கு அப்பப்போ தோணும். ஸோ இப்போ கொஞ்ச நாளாக வந்து என்னை வந்து எழுப்புறாரு.
ஆ
நான் கோலம் போடுறதுக்கு முன்னாடி என்னை எழுப்பி போயிட்டு கோலம் போட்டு வா, காஃபிலாம் ரெடியாக வைக்கிறாரு.
ஆ
ஸோ இதெல்லாமே பண்ணுறாரு. நிறைய சேஞ்சஸ் நான் கேட்டிருக்கேன், என்ன திடீர்னு வந்து இப்போது ஷோவில் வந்து சொன்னேன் இல்லையா அப்படின்னு கேட்டேன். இல்லை, நீ இதை வந்து இவ்வளோ ஒரு எமோஷ்னலாக வந்து இதை நினச்சிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியாது, ஜஸ்ட் காஃபி தானே அப்படின்னு நான் கடந்து போயிட்டேன். பட் இது ஒரு எமோஷ்னலான ஒரு ஃபீலு அப்படின்னு வந்து நீ அங்கே பேசுகிறப்ப தான் எனக்கு தெரிஞ்சுது.
என்ன ரியலைஸ் ஆச்சு அவங்க சொன்ன மாதிரி நீங்க பேசியிருக்கீங்க, என்னால அவங்களுக்கு தோணுச்சு மேபி நம்ம சைட்ல எல்லாம் மாத்திக்கணுமோ அப்படின்னு.
நம்ம வந்து ஈஸியாக கடந்து போயிடுவோம். அதாவது அவங்க சொல்லுவாங்க, நம்ம பரவாயில்ல இன்னொரு நாள் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது ஒரு எமோஷ்னலாக நம்ம கிட்ட அந்த பாயிண்ட் வரும்போது தான் நம்மளுக்கு அது ஃபீலே ஆகும். மற்ற நாளில் எமோஷ்னலாக சொல்லியிருக்க மாட்டாங்க, ஏய் எனக்கு ஒரு காஃபி போடுறா அப்படின்னு நார்மலாக சொல்கிறது. பட் எமோஷ்னலாக நம்ம கிட்ட கேட்கும்போது நம்மளுக்கு அந்த ஒரு ஃபீலிங் இருக்கும், என்னடா அது இப்போ நம்ம இது கூட பண்ணாமல் விட்டோமே நம்மளுக்காக. மேரேஜ் லைஃபுங்கிறது லவ் லைஃபுங்கிறது வேறு, மேரேஜ் லைஃபுங்கிறது வேறு. நம்ம லவ் லைஃப்பில் ஜாலியாக வெளில சுற்றுவோம். ஆனால் மேரேஜ் லைஃப்பில் ரெஸ்பான்சிபிலிட்டி நிறையா இருக்கும். எப்போவுமே 8:30 மணிக்கு தான் எந்திரிப்பேன். 7 மணிக்கு எந்திரிச்சேன்.
ஆ
அலாரம் வச்சு கஷ்டப்பட்டு எப்படியாவது எந்திரிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு 7 மணிக்கெலாம் எந்திரிச்சிட்டேன்.
ஸோ எங்களுக்கு லவ் ஸ்டோரி தெரிஞ்சிருக்க ரொம்ப ஆசையா இருக்கு. இதெல்லாம் எப்படி ஆரம்பிச்சது?
அது நான் ஸ்டார்ட் பண்ணால் கரெக்டாக இருக்கும். எப்படின்னா, நாங்கள் ஒர்க் பண்ணும்போது நான் இவங்களுக்கு சீனியர். இவங்க வந்து ஜாயின் பண்ணி ஒரு 2-3 டேஸ்லேயே இவங்களுக்கு வந்து ஒர்க் பண்ண பிடிக்கல.
ஆ
ஏன்னா இவங்க இதுக்கு முன்னாடி டீச்சராக இருந்தவங்க.
டீச்சராக இருந்துட்டு கார்ப்பரேட் லைஃப்பில் வரவங்க. அதேமாரி நாங்கள் நைட் ஷிஃப்டில் ஒர்க் பண்ணோம். இவங்களுக்கு பிடிக்கல. இவங்க நான் பார்க்கும்போது இவங்க வந்து தனியாக உட்காந்துட்டு ஃபீல் பண்ணிட்டு வருவாங்க. வேலை கூட ட்ரைனிங் நடக்கும். ட்ரைனிங் நடக்கும்போதே இவங்க ஃபேஸே ரொம்ப டல்லாக இருக்கும். எல்லாரும் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்க, இவங்க ரொம்ப டல்லாக ஃபீல் பண்ணுவாங்க. நான் வந்து அப்புறம் இவங்க கிட்ட கார்ப்பரேட்னா இப்படி தான் ஸோ அண்ட் ஸோ அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஆரம்பித்து நான் தான் அவங்களுக்கு ட்ரைனிங்குமே இவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து அப்புறம் ஒரு டைமில் வந்து டீச்சரம்மா டீச்சரம்மா அப்படின்னு சொல்லி கூப்பிட ஆரம்பித்தேன். அப்புறம் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். டக்குன்னு இவங்க ஒரு நாள் வந்து போல்டாக என்கிட்ட ஸ்டெப்ஸில் நாங்கள் போயிட்டுருக்கோம், டக்குன்னு சட்டையை பிடிச்சிட்டாங்க.
ஆ
சட்டையை பிடிச்சி என்ன நீ ரொம்ப வளவலன்னு இழுத்துக்கிட்டே இருக்க, நீ என்னை லவ் பண்ணுறியா இல்லையான்னு சொல்லு அப்படின்ட்டாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல. ஆனால் என் மனசுலேயே ஆசை இருக்குது, பட் ஆனால் நான் எக்ஸ்பிரஸ் பண்ணல. சட்டையை பிடிச்சோடனே என்கிட்ட அந்த மாதிரி யாருமே பிஹேவ் பண்ணதே இல்லை. நீ ரொம்ப இழுக்கிற, உன் மனசில் என்னதான் இருக்குது சொல்லு அப்படின்னா. அண்ணே ஆமாம் நானும் லவ் பண்ணுறேன் அப்படின்னே, இதுக்கா இவ்வளோ நாள் எடுத்துக்கிட்ட நீ, உனக்கு பிடிச்சிருக்குன்னு தெரியுது, எனக்குமே உன்னை பிடிக்கும், அதுவுமே உனக்கு தெரியும், ஏன் வந்து சொல்லவே மாட்டேற? இல்லை நான் அப்படிதான் அப்படின்னு சொல்லி.
எனக்கு வந்து மெயினாக இவர் மேலே எப்படி லவ் வந்துச்சு அப்படின்னா, இவர் வெளியே யார்ட்டையும் பேச மாட்டாரு, என்கிட்ட மட்டும் தான் பேசுகிறார் அப்படிலாம் எதுவும் கிடையாது. அந்த ஆஃபீஸில் நான் ரொம்ப தனிமையாக ஃபீல் பண்ணப்ப நான் டெய்லி வந்து கண்ணாடி முன்னாடி அழுதுருக்கேன். என்னடா இது நமக்கு ஆஃபீஸ் இது பிடிக்கலையே, ஏன்னா நம்ம டீச்சர் இதில் இருந்துட்டு இங்கே எனக்கு எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அப்போது ஒருத்தருக்கு மட்டும் வந்து என்னோடய ஃபீல் அங்கே புரிஞ்சு என்கிட்ட வந்து ஒருத்தர் பேசுகிறாரு, இது இப்படி தான் இருக்கும், அது வேற இது வேற அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தரால் பேச முடியுதுன்னா, நான் மனசில் நினைக்கிறத இவர் எப்படி வந்து பேசினாரு, அது ஒரு பாயிண்ட்டு. அப்புறம் வந்து நான் நிறைய விஷயம் சாப்பிட எல்லாரும் ஒன்றா போகிறோம் அப்படின்னா எக்ஸாம் சாம்பார் எல்லாருக்கும் காலியாக இருக்கும், எல்லாம் என்ன பண்ணுவோம், போயிட்டு போய் வாங்கிட்டு வரணும். எல்லா தட்டையும் இவர் எடுத்துகிட்டு போய் வாங்கிட்டு வருவார். நான் நிறைய பசங்களை கடந்து வந்திருக்கேன், பார்த்துருக்கேன், ஃப்ரெண்ட்ஷிப் மூலியமாகவும் பார்த்துருக்கேன், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸை லவ் பண்ணுறவங்களையும் பார்த்துருக்கேன். ரொம்ப ஆட்டிடியூடாக இருப்பாங்க சில பேர். ஆனால் இவர் வந்து ரொம்ப ரொம்ப கைண்டான பர்சன். இப்போ ஒருத்தருக்கு வந்து எல்லாருக்குமே வந்து அவரை பிடிச்சிராது. இப்போ நான் என்ன எடுத்துக்கிட்டிங்கன்னா என்னை எல்லாருக்கும் பிடிச்சிராது. ஆனால் அந்த ஆஃபீஸில் இவரை பிடிக்காத ஆளே கிடையாது. ஓகே, இவ்வளோ கைண்டான ஒரு ஆட்டிடியூடே இல்லாத ஒரு மனுஷனா. ஏன்னா நான் கடந்து வந்த இப்போ என்னோட லவ் லைஃப்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரௌமானே வச்சுக்கலாம். என் அப்பா அம்மா எப்போவுமே சண்டையிலே தான் இருப்பாங்க. அதை பார்த்து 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 நமக்கு வந்து ஒரு லைஃப் பார்ட்னர் அழகு வேணாம், எதுவுமே வேணாம், அவன் நிறைய சம்பாதிக்க வேண்டாம், அவன் வந்து ஒரு நல்ல மனுஷனாக இருக்கணும், அவ்வளோதான். நம்மளை எங்கேயும் விட்டு தரக்கூடாது, ஒரு நல்ல மனுஷனாக இருக்கணும், தேவையில்லாமல் சண்டை போடக்கூடாது. ஸோ இதெல்லாம் கடந்து வந்து எனக்கு இவரை பார்க்குறப்ப இவன் தாண்டா நமக்கு ஏற்ற பையன் அப்படின்னு எனக்கு ஒரு நாள் தோணிடுச்சு. மேரேஜ் ஆகி 4 இயர்ஸ் ஆகுது. இப்போ வரைக்கும் நான் மட்டும்தான் கத்துவனே தவிர இவர் வாய்ஸை வால்யூமை ஏற்றவே மாட்டார்.
அமைதியாக கூட போயிடுவார். அது எனக்கு இன்னும் காண்டாகும். அப்படியே கொரட்டை விட்டு தூங்குவார். எனக்கெல்லாம் அப்படியே காண்டாகும். நான் இங்கே தேம்பி தேம்பி அழுதா கூட அவருக்கு அது சத்தமே கேட்காது. ஏன்டி அழுவுற, என்னாச்சு அப்படின்னு கேட்பாரு. அந்த நடந்த சண்டை எனக்கு அது ரொம்ப யோசிச்சு யோசிச்சு நான் ஏன்னா நான் வந்து பேசக்கூட இல்லை, அதை பற்றி பேசலாம், டிஸ்கஸ் பண்ணி அதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கலாம் அப்படிலாம் எதுவுமே இல்லை. அவர் போய் நல்லா தூங்கிடுவார். ஸோ இவர் வந்து ஒரு சின்ன சின்ன விஷயங்களை தான் அந்த ரெஸ்பான்சிபிள் நான் சொன்ன மாதிரி மார்னிங் எழுந்துக்காதது, காஃபி போடாதது, ஒரு சில விஷயங்கள்லாம் அந்த மாதிரி இருக்குது. பட் முக்கியமாக கல்யாணம்னு ஒன்று ஆயிட்டா ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி ஒன்று வரணும் அப்படின்னா அந்த பொண்ணு கன்சீவாக இருக்கும் போது after before pre delivery, after delivery, ஓகேவா? அதில் இவர் நான் பெரிய உயர்ந்த மனுஷன் அப்படின்னு வந்து நிரூபிச்சிட்டாரு. என் அம்மா வந்து நான் சொன்னேன்ல ஒரு ட்ராமா, பெரிய ட்ராமாவே நான் கடந்து வந்திருக்கேன். அம்மா வந்து ரொம்ப கோவப்படுவாங்க. எதுக்கு கோவப்படுறாங்கன்னு எனக்கு தெரியாது. அவங்கள பார்த்து பார்த்து நான் வந்து ஓகே, நம்ம கோவப்பட்டால் ஒரு வேலிடான ரீசனுக்கு தான் கோவப்படணும், நம்ம வந்து தேவையில்லாமல் ஒருத்தவங்களை ஹர்ட் பண்ண, இதெல்லாம் என் மைண்டில் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துருச்சு. இது என்ன எங்கே வரைக்கும் கொண்டு போய் நிறுத்திருச்சு அப்படின்னா, இவர் ரொம்ப ஜோவியல் டைப். இப்போ சில பேர்லாம் இப்போ மாமியார் வீட்டுக்கெலாம் போகக்கூடாது, ஐயோ நம்ம அங்கே ரொம்ப ஸ்டேலாம் பண்ணக்கூடாது, இந்த மாதிரிலாம் சில பேர் இருப்பாங்க பசங்க. ஆனால் இவர் வந்து நான் எங்கே இருக்கணும் அங்கே தான் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாரு. என் அம்மாவை அம்மான்னு கூப்பிட்டு பழகுனவர். அவங்களும் வந்து ரொம்ப இவரை வந்து அவருக்கு பையன் இல்லாதனால பையன் மாதிரி வந்து ட்ரீட் பண்ணாங்க அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். ஸோ அவங்க வந்து நான் கன்சீவாக இருக்கேன், நம்ம பொண்ணுக்கு செய்கிறோம் அப்படின்னு இல்லாமல் அதை அவங்க ரொம்ப பேர்டனாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாமே கேட்டு கேட்டு செய்வாங்க. ஆனால் பின்னாடி வந்து என் சிஸ்டர் கிட்ட போய் அதை பேசியிருக்காங்க, என் தங்கச்சி கிட்ட. 9th month கரெக்டாக எனக்கு 9th month என் மாமியார் என் வீட்டுக்கு என்னை பார்க்க வராங்க. இவர் எல்லாருமே இருக்காங்க. அன்னைக்கு பெரிய பிரச்சனையாக இது வெடிச்சிருச்சு. அவங்க மனசுக்குள்ளே வச்சிருந்த எல்லாமே அதை வந்து வெளியே சொல்லிட்டாங்க. சொல்லிடவோ அப்போ எப்பவுமே எதுக்குமே பேசாதவர் ஏன் இந்த மாதிரி பேசுறீங்கன்னு ஒரு கேள்வி தான் கேட்டார் என் அம்மாவை. அவருக்கும் கஷ்டமா இருக்கும் இல்லையா, அவங்க ஒய்ஃபு அவங்க அம்மாலாம் இருக்காங்க, இவங்க பேசுறாங்களே இப்படி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வெளியே போயிடுங்க வீட்டை விட்டுன்னு சொல்லிட்டாங்க என் அம்மா. அப்போ நான் 9 மந்த்து இதுவாக இருக்கேன். எங்கே போகிறது, வீடு வந்து ரொம்ப லாங்கு, டாக்டர் ஹாஸ்பிட்டல்லாம் நாங்கள் இங்கே தான் பார்த்துருக்கோம். வீட்டை விட்டு வெளியே போனோன்னா ஆப்வியஸாக என் தங்கச்சியும் நான் கூட்டிகிட்டு வந்துட்டேன். ஏன்னா ரொம்ப அவளும் அவள் நான் இல்லைன்னா இருக்க மாட்டாள் அந்த மாதிரி. இவர் என்ன சொன்னார்னா, எந்த பசங்க இதை பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியல, என் தங்கச்சி தான் எனக்கு எல்லாமே சின்ன வயசுலேருந்தே. அவர் அவர் தங்கச்சியாக ட்ரீட் பண்ணிட்டு இருக்காரு. என் தங்கச்சிக்கிட்ட நான் கூட அவ்வளோ சண்டை போடுறதுல இப்போ வீட்டில் அவங்க ரெண்டு பேருக்கும் அவ்வளோ சண்டை வருது. நான் தலையில் இப்படி கை வச்சுட்டு உட்காந்துருப்பேன். இப்போ நான் அக்காவா இல்லை நீ அவனுக்கு அண்ணனான்னு எனக்கு சொல்லு, அந்த அளவுக்கு வந்து பார்த்துக்கிறாரு. நான் அப்போ கூட்டிகிட்டு வரும்போது ஒரு பயம் இருந்துச்சு, ஐயோ நம்ம தங்கச்சியும் நம்மளோடவே கூட்டிகிட்டு போகிறோமே, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இவர் வந்து பேர்டனாக நினச்சிட்டாருன்னா என்ன பண்ணுறது, ஏன்னா நம்ம ப்ரைவேசியாக இருக்கும் அந்த மாதிரிலாம் ஏதாவது யோசிச்சுட்டா என்ன பண்ண, அது ஒரு யோசனையோட தான் கூட்டிகிட்டு போனேன். கூட்டிகிட்டு வந்து 1.5 வருஷம் ஆகுது. இப்போ வரைக்கும் என் அம்மா அப்பா கூட இப்படி பார்த்துக்கிட்டது இல்லை, அப்படி பார்த்துக்கிறாரு. எனக்கு ஒரு குட்டி பாப்பா இருக்கா, அவளை விட அவளை நல்லா பார்த்துக்கிறாரு என் தங்கச்சியை. அதுமாதிரி என் தங்கச்சியும் அப்படிதான். ஏன்னா நான் தூங்கிட்டே தான் இருப்பேன். ஏன்னா அந்த டெலிவரி டைமில் பாப்பா நைட் ஃபீடுக்கு அழுதுகிட்டே இருப்பா, எழுந்துப்பா, வீட்டு வேலை எல்லாத்தையுமே பண்ணிடுவா, இவருக்கு சாப்பாடு கட்டி கொடுப்பா. நான் எழுந்து வந்த பார்த்தா இவர் ஆஃபீஸே போயிருப்பாரு. ஏன்னா சாப்பாடு கட்டி கொடுத்துட்டேங்க்கா அப்படின்னு சொல்லுவா. பிளஸ்டாக என்ன நான் நினைக்கிறேன் அப்படின்னா, எனக்கு ஒரு நல்ல தங்கச்சி, எனக்கு ஒரு நல்ல ஹஸ்பண்ட்.
நீங்க இவர் சொன்ன பார்த்தா பெரிய ரவுடின்னு நினைச்சேன். உங்களுக்கு பின்னாடி வந்து
இல்லை, ரொம்ப ரொம்ப காமு, கைண்டு, சுத்தமாக ஆட்டிடியூட் இல்லை.
நீங்க சொன்னீங்க சின்ன வயசுல நிறைய ட்ராமா ஃபேஸ் பண்ணியிருக்கேன், அதை எப்படி ஹேண்டில் பண்ணீங்க?
அதுதான் நான் இப்போ போல்டாக இருக்கிறதுக்கு காரணமே அதுதான். எனக்காக எதுக்காகவுமே வந்து பேரண்ட்ஸ் வரமாட்டாங்க. அவங்களுக்கு சண்டை போடுறதுலேயே வந்து லைஃப் பிஸியாக போயிடுச்சு. பக்கத்து வீட்டில் போய் கதவெல்லாம் தட்டுவோம். அந்த அளவுக்கு நாங்கள் ட்ராமா அனுபவிச்சிருக்கோம். இவர் அவங்கள அடித்தாலும் அவங்க இவரை அடித்தாலும் யாருக்கு ஒரு ரத்தம் வந்தாலும் அந்த இடத்துல நாங்கள் குட்டி பாப்பா, நாங்கள் என்ன பண்ண முடியும்? பக்கத்து வீட்டு கதவை தான் போய் தட்ட முடியும். இது எல்லாம் பார்த்து பார்த்து வளர்ந்து எனக்கு என் தங்கச்சி தான், என் தங்கச்சிக்கு நான் தான்ற மாதிரி ஒரு இது. ஏன்னா அந்த வீட்டில் அவங்க சண்டை போட்டே இருப்பாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் ஓரமாக ஒரு மூலையில் போய் உட்காந்துருப்போம். அப்பா வந்து இவரை மாதிரி தான் ரொம்ப அமைதியாக இருப்பார். இவராவது பேசுகிறார்ல, அவர் சுத்தமாக பேச மாட்டார். அவர் ஜாப் சம்மந்தமாக என்ன பேசுவாரோ அதான் பேசுவார். ஆனால் அவங்க பொண்டாட்டி வரப்போ நல்லா சண்டை போடுவார், அது வேற விஷயம். ஸோ இந்த மாதிரிலாம் ட்ராமா அனுபவிச்சு தான் வந்து எனக்கு என் தங்கச்சி தான் எல்லாம், அவ்வளோ நல்லா இருந்தால் போதும் அந்த மாதிரி நான் வந்து. அதுமாரி லைஃப் பார்ட்னரும் வந்து நம்ம ரொம்ப சேல்ரி நிறையா வாங்கணும், ரொம்ப அழகாக இருக்கணும், நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ்லாம் பொண்ணுங்க வச்சுருப்பாங்கல்ல. ஆக்சுவலி இந்த மாதிரி ஒரு லைஃப்பை பார்த்து வந்திருந்தாங்கன்னா இந்த எக்ஸ்பெக்டேஷன்லாம் யாருமே வைக்க மாட்டாங்க. இன்னொன்று வந்து இந்த என் அப்பா அம்மா இப்படி இருக்கிறதுனால வந்து எனக்கு ரிலேட்டிவோட அந்த இதுவும் கிடைக்காம போயிடுச்சு. என்னை எதுக்குமே கூட்டிகிட்டு போக மாட்டாங்க. இவங்க எப்போ பார்த்தாலும் இப்படி இருக்கனால இவங்களையும் யாரும் மதித்து வந்து கூப்பிட மாட்டாங்க. இவங்க வந்து ஒரு சின்ன விஷயம் செஞ்சாலும் எல்லாரும் கலந்து அப்படியே ஃபேமிலியாக செய்வாங்க. அது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். இப்படி ஒரு தனிமையாக இருந்து இருந்து பார்த்த எனக்கு இந்த மாதிரி ஒரு ஃபேமிலிக்குள்ளே போகணும். ஏன்னா என் அம்மாவை பார்த்துட்டு வந்துட்டு இவங்க அம்மாவை நான் அம்மான்னு தான் கூப்பிடுவேன். இவரை விட அவங்களுக்கு என்னதான் ரொம்ப பிடிக்கும், அந்த மாதிரி என்னை பார்த்துப்பாங்க. ஸோ எனக்கு அம்மா இல்லாதது, அம்மா இப்போ கூட இல்லாதது, இது எல்லாமே வந்து அவங்க எங்கேயோ இருந்தாலும் ஃபோன் பண்ணியாவது பேசி எனக்கு அதை நிறைவேற்றிட்டு தான் இருக்காங்க. என் மட்டும்லாம் நான் வந்து விளையாட்டு கூட பேச முடியாது. அதில் அவங்க வந்து பல பாயிண்ட் எடுத்துகிட்டு வந்து நீ இதனால தான் பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு என்னை அங்கேயே வந்து ஆஃப் பண்ணிடுவாங்க. ஆனால் இவங்க அம்மா கிட்ட நான் திட்டுவேன் இவங்க அம்மாவை, அந்த அளவுக்கு எனக்கு ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்க. ஒரு அம்மாவை நம்ம எப்படிலாம் செய்வோம், அந்த அளவுக்கு ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்க. இப்போ நமக்கே தெரியும், ஜாப் வந்து நம்ம ரிசைன் பண்ணிட்டோம்னா திரும்பவும் வந்து நமக்கு ஒரு ஜாப் கிடைக்கிறது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. பேபி வந்து வந்துருச்சு, நம்ம வந்து ஜாப் விட்டோம்னா என்ன பண்ணுறது, நிறைய திங்கிங் போயிடுச்சு. நான் எக்ஸ்பெக்டே பண்ணாமல் என் தங்கச்சி எனக்காக வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா,
ஒன்றும் இல்லை விடு.
என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஓகே அவளுக்கு ஒரு ஜாப் ஆஃபர் அப்போ தான் மாஸ்டர் டிகிரி முடிச்சு வந்துருந்துச்சு. என்னோட ஜாப் நான் போகல, என் கெரியர் நான் இங்கே ஸ்டாப் பண்ணிக்கிறேன், நான் உனக்காகவும் பாப்பாக்காகவும் வீட்டில் இருக்கேன். அந்த அளவுக்கு அவள் கெரியரே ஸ்பாயில் பண்ணி அந்த பாப்பாவை கூட இருந்து இப்போ வரைக்கும் பார்த்துக்கிறான். ஸோ எனக்கு ஒரு அம்மான்ற ஒரு ஃபீல் வந்து எனக்கு அவகிட்ட இருந்து மட்டும்தான் கிடச்சிருக்கு.
இவங்க வந்து இவ்வளோ ட்ராமா ஃபேஸ் பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் கேள்விப்பட்டப்போ உங்களுக்கு எப்படி இருந்தது?
எனக்கு எப்படின்னா, நான் ஒரு பொண்ணுக்கிட்ட பழகி இவ்வளோ க்ளோஸாக நான் பழகுனதில்ல. ஆனால் வந்து நான் கேள்வியும் பட்டதில்ல பெருசாக. ஃபேமிலியில் வந்து ஒரு அம்மாவே வந்து ரொம்ப பொண்ணுக்கிட்ட வந்து ஒரு மாமியார் மாரி நடந்துக்கிற அந்த அளவுக்குலாம் நான் கேள்விப்பட்டதே இல்லை. பட் ஆனால் இவங்களோட கஷ்டம் நம்ம அப்பப்போ ஜாலியாக டீ குடிக்க, நாங்கள் டீ குடிக்கும் போது தான் ரொம்ப பேசுவோம். என்ன இப்படிலாம் நடக்குது, இந்த மாதிரிலாம் நான் கேள்விப்பட்டது. நான் இவங்கள்ட்டே சொல்லியிருக்கேன், இந்த மாதிரிலாம் ஏன் இப்படிலாம் பண்ணுறாங்க அப்படின்னா ஆப்வியஸாக இவங்களுக்கும் தெரியாது. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் லவ் மேரேஜ்னு சொல்லி தான் ஆக்சுவலாக அவங்க கல்யாணம் பண்ணியிருந்திருக்காங்க. என்ன இப்படி சண்டை போட்டுக்கிறாங்க அப்படின்னு இல்லை எனக்குமே தெரியல. பட் ஆனால் மேபி அவங்களுக்கு பிடிக்காம இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சண்டை வந்துக்கிட்டே இருக்கு. அப்படி சொல்லும்போது எனக்கே கஷ்டமாக இருக்கும். சரி ஓகே, லைஃப்பில் வந்து இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது யோசிப்பேன் நான்.
இப்போ என்னன்னா, உங்க வீட்டில் ஏற்கனவே இவ்வளோ பிரச்சனை இருக்கு, நீங்க சொன்னீங்க ஃபன்னியாக கூட எங்கள் அம்மா கிட்ட நான் பேச மாட்டேன் அப்படின்னு. நம்ம ஒரு பர்சனை லவ் பண்றோம், வீட்டில் ஒத்துப்பாங்களா மாட்டாங்களான்னு யோசிச்சிங்களா?
நிறைய இருந்துச்சு. ஆக்சுவலி என் அப்பா வந்து ரொம்ப கேஸ்ட்டு பார்ப்பார். அவர் பார்த்தா வந்து வெளியே வாயவே திறக்க மாட்டார். ஆனால் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு வந்துட்டா மட்டும் கையில், ஆனால் காசு பெருசாக இல்லை சரிங்களா. ஆனால் வந்து இப்படி கேஸ்ட்டு இந்த கேஸ்டில் பண்ணணும் அப்படிலாம் வந்து எனக்கு நான் வந்து ஸ்கூல் காலேஜ் படிக்கும் போதே சொல்லிகிட்டே இருப்பார். அப்போது எனக்கு வந்து கொஞ்சம் ரொம்ப பயமாக இருந்துச்சு. நான் ஃபஸ்ட்டு போய் என் அம்மாட்ட தான் சொன்னேன். சொன்னோன்னே நீ உன் அப்பாட்ட என்னமோ அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப அப்போ தான் ரொம்ப கனெக்ட் ஆகிட்டாங்க. நீ போய் உன் அப்பாட்ட சொல்லு, எனக்கெல்லாம் பிடிக்கல அப்படின்னு ஒரு மாதிரி சொல்லிட்டாங்க. சரி ஓகே, அப்பாவுக்கு ஓகேனா ஓகே தானே அப்படின்னு சொல்லி நான் கேட்டிருந்தேன். உன் அப்பாலாம் ஒத்துக்கவே ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் போயிட்டு ரொம்ப பயந்துட்டே போய் இந்த மாதிரி ஆஃபீஸில் ஒருத்தவங்க இருக்காங்க, எனக்கு பிடிச்சிருக்கு, கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன், ரொம்ப நல்ல டைப்பு. அவர் வந்து கேஸ்ட்டோ இல்லை இவங்க பேக்ரவுண்டோ இல்லை இவங்க ரொம்ப வெயிட்டானவங்களா அந்த மாதிரிலாம் எதுவுமே கேட்கல. அப்படியா, ஊர் எந்த ஊர், பையன் பேர் என்ன, கூட பிறந்தவங்க எத்தனை பேர் இருக்காங்க, இவ்வளோ தான் கேட்டார். சரி ஓகே கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டாரு. நான் அவர் சொல்லிட்டு போன பிறகும் அதே இடத்துலயே உட்காந்துருக்கேன். அவர் ஏதோ நாளைக்கு புதன்கிழமை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாரு. நான் ரொம்ப பயந்து வந்த விஷயம் ரொம்ப ஒண்ணுமே இல்லாம போனோன்னே அப்படியே
நாங்கள் ஒரு வாரமாகவே பயந்துக்கிட்டு இருந்தோம், இவ போய் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. நாங்கள் வந்து கோவிட்ல மாட்டிக்கிட்டோம். போயிட்டு நான் வந்து கோயிலுக்கு போய் உக்காந்துட்டேன்.
நானாவது பரவாயில்ல, இவர் கோயில போய் போட்டு உட்காந்துட்டேன்.
ஐயோ என்ன ஆக போகுது, நான் உட்காந்துட்டேன், கோயிலில் போய் உட்காந்துட்டேன். எப்பா கடவுளே தயவு செஞ்சு எங்கள் அவ லைஃப்ல என்னென்னமோ நடந்திருக்கு, இது மட்டும் கொஞ்சம் ஸ்மூத்தாக நடத்தி கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு நான் கோயிலில் போய் உட்காந்துட்டேன். அப்புறம் ஃபோன் அப்படியே வச்சுட்டு இப்படி உட்காந்துருக்கேன். சரி என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணுறாங்க. எனக்கு பக்கு பக்குன்னு இருக்கு. ஆஹா என்ன இப்போ ஏதோ இப்போ சம்பவம் நடந்திருக்குன்ற ஒரு இதுல, ஏய் அப்பா ஒத்துக்கிட்டாங்கடா, எதுவுமே சொல்லடா, எனக்கு அதான் பயமா இருக்கு அப்படிங்கிறான். நான் வந்து எங்கள் அப்பா கிட்ட போய் சொல்லிட்டேன், அப்பா இந்த மாதிரி அவங்க பொண்ணு வீட்லேயும் ஓகேன்னு சொல்லிட்டாங்க, நம்ம அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்மளால இங்கேருந்து அங்கே போக முடியாது கோவிட் டைம். உடனே எங்கள் அப்பா ஒரு பிளான் போட்டாங்க. சரி ஓகே வீடியோ கால் பண்ணலாம், வீடியோ கால் பண்ணி நம்ம ஃபேமிலி அவங்க ஃபேமிலி ஒரு இன்ட்ரோ மாதிரி, சின்ன இன்ட்ரோ மாதிரி வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே உடனே video call first time video காலில் சிக்னலே கிடைக்கல. எனக்கு அவங்க என்ன பேச போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா நம்ம நேரில் நிறைய விஷயம் பேசுவோம், வீடியோ காலில் இன்கேஸ் ஏதாச்சும் ஒரு வார்த்தை தப்பாக போயிடுச்சுன்னு வச்சுங்க, அது பெரிய ட்ராபேக் ஆகிடும். நாங்கள் நெக்ஸ்ட் வீக் வரோம், எப்படியாச்சும் இ பாஸ்போர்ட் எப்படியாவது வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கிட்ட சொல்லிட்டாங்க. எப்படி சொன்னாங்க,
4 பேர் தான் வருவாங்கன்னு நினைச்சா அவங்க எத்தனை பேர் வந்தாங்கன்னு கேளுங்களேன். 4000 பேர்.
ஒரு வேன் ஃபுல்லா 2 காரு.
இவங்க இத்தனை பேர் வந்தோன்னே என் அப்பா அம்மாவை தான் சொல்லியிருக்கேனே, அதான் அவங்க ஒன்னாவே இருக்க மாட்டாங்க. அந்த வீடியோ கால்லையே மார்க் இன்டர்வியூ வைப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி அவங்க 2 பேரையும் அட்லீஸ்ட் நடிங்க, ஒரு 5 நிமிஷம் நடிங்க, ஒன்னா இருக்கா மாதிரி நீங்க 2 பேரும் ஒரு நல்ல கப்பல் மாதிரி நடிங்க, அப்பதான் உங்க பொண்ணுக்கு கல்யாணம் ஆகும். ஒரு அப்பா அம்மா எப்படி இருக்காங்கன்னு பார்த்து பொண்ணு கொடுக்குற உலகத்துல தானே நம்ம இருக்கோம். அந்த பொண்ணை மட்டும் பார்க்க மாட்டாங்க, நடிங்க நடிங்கன்னு சொல்லி நடிக்க வச்சு அது நல்ல வேளை அது அங்க சிக்னல் இல்லாம கட் ஆயிடுச்சு பாதியிலேயே. ஆனா நேர்ல வந்து சொதப்பிட்டாங்க. நம்ம என்னதான் வந்து ப்ரெஷர் பண்ணாலும் அது என்ன உண்மையோ அதுதானே வந்து வெளியே பிரதிபலிப்பாகும். இவங்க வீட்டுல வந்து கேள்வியா கேட்குறாங்க. அவங்க என் அப்பா பதிலே சொல்லாம இப்படி உட்காந்துருக்கேன். ஏன்னா அவர் வெளியே பேசவே மாட்டாரு. நான் போல்டா இருக்கிறதுக்கு காரணம் அவங்க வரமாட்டாங்க எதுக்கும். நானே போயிட்டு ஸ்கூல்ல எது சொன்னாலும் நானே சொல்லி நானே போய் சேர்ந்துப்பேன். என் தங்கச்சிக்கு ஏதாவது ரிப்போர்ட் கார்டு சைன் பண்ணுமா, நானே சைன் பண்ணி நானே பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங்க்கும் போயிடுவேன். இவ்வளோ கூட்டத்துல ஒரு அப்பா அம்மாவா நின்று நீங்க பேசலை அப்படின்னா அது ரொம்ப பெரிய பிரச்சனையாயிடும்னு சொல்லிட்டு அங்கே நானே எழுந்துச்சு அதையும் நானே பண்ணிட்டேன். அங்கே எழுந்து நின்றுட்டு பொண்ணுனா என்ன பண்ணுவாங்க, நல்லா அழகா அலங்கரிச்சுட்டு அப்படியே அலங்கரிச்சுட்டு போய் உட்காந்து சரி ஓகே வேற வழி இல்லைன்னு சொல்லிட்டு எழுந்து நின்ட்டேன். மீட்டிங்கில் பேசுகிற மாதிரி நானே பேசிட்டேன். இந்த மாதிரி தப்பாக நினச்சிக்காதீங்க யாருமே, என் அம்மாவும் என் அப்பாவும் வந்து ரொம்ப இன்ட்ரோவர்ட், அந்த எப்படி மேனேஜ் பண்ண முடியுமோ அந்த மாதிரி நான் கொஞ்சம் மேனேஜ் பண்ணிட்டேன். நீங்கள் என்னன்னாலும் சொல்லுங்கள், ஏதாவது எதிர்பார்க்கனாலும் சொல்லுங்கள், நான் வந்து நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே இது எல்லாம் தாண்டி எப்படியோ ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி வந்து ஒரு கல்யாணம் நடந்துருச்சு. பெரிய கிராண்டாக நடத்திட்டாரு இவங்க அப்பா. இவங்க அப்பாவால தான் நடந்துச்சு. என் அப்பா ஓகே மட்டும் தான் சொன்னார்.